ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஆர்வி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லைன் ரொமான்ஸ் அப்படின்ற லீ மின்ஹோவோட ஒரு ட்ராமா தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேரு, கமெண்ட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ மின்ஹோ தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மியூசிக் டைரக்டராக இருப்பார். நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் முடியறதுக்குள்ளே ஒரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும். அதாவது ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து ஒரு பாட்டு ரெடி பண்ணணும். அந்த பாட்டை வந்து ரெடி பண்ண முடியாமல் நம்ம ஹீரோ தத்தளிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, இது பாரா, நீ எமோஷன் இல்லாமல் ஒரு பாட்டை வந்து ரெடி பண்ணவே முடியாது, உனக்கு வந்து எமோஷன் தேவை, சம்திங் லவ் மாதிரியான ஒரு விஷயம், ஒரு எமோஷன் அப்படி தேவைடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சரி அந்த லவ்வை தேடியே நான் கிளம்புறேன், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியே கிளம்புவார். நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான மியூசிக் டைரக்டர், நல்லா ஃபேமஸான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பேர் வந்து பார்த்திங்கன்னா லிங் லிங். நம்ம ஹீரோயின் வந்துட்டு வெளிநாட்டை சேர்ந்தவங்க. இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இருக்க இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்துருப்பாங்க.